முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் அறிவுறுத்துகிற பாடங்களில் ஒன்று, நீங்கள் எந்த நல்ல காரியத்தை செய்தாலும் அதில் முதன்மையாக இருக்க பாருங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். எந்த நல்ல காரியத்தையுமே முந்தி செய்ய முயற்சி செய்யுங்க, முதன்மையான ஆளாக இருக்க முயற்சி பண்ணுங்க. ஒரு நல்ல காரியத்தை யாரு முந்திக் கொண்டு செய்கிறார்களோ, முதன்மையாக அந்த காரியத்தை ஆரம்பித்து வைக்கிறார்களோ, பிறர்கள் செய்வதற்கு அவர் தூண்டுகோலாக இருக்கிறார்களோ, அதற்கு பின்னால் எத்தனை பேர்கள் அந்த நல்ல காரியத்தை செய்தாலும் அவர்களுடைய நல்ல அமல்களில் இருந்தான பங்கு உங்களுக்கு வந்து சேரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு சுன்னத்தை, ஒரு நடைமுறையை நாம் துவக்கி வைக்கிறோம். அதுக்கு பின்னால் எத்தனை பேர் அந்த நல்ல காரியத்தை செய்கிறாங்களோ அவர்களிலிருந்து ஒரு பங்கு நமக்கு வந்து கொண்டே இருக்கும். நம்ம மூத்தா போனதற்கு பின்னாலையும் கூட. இது உண்மையில் ஒரு பெரிய பாக்கியமான விஷயம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கை உணர்த்துகிற பாடமும் அதுதான். என்றோ ஒரு நாள் அவர்கள் செய்தார்கள், அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு வரைக்கும் குர்பானி கொடுக்கிறோம். என்றோ ஒரு நாள் ஹாஜரா அம்மா ஓடினார்கள், இன்றைக்கு வரைக்கும் சரி என்று ஓடுகிறோம். அப்ப இன்னைக்கு ஓடுகிற ஹாஜிகள்ல அதனுடைய பங்கு ஹாஜரா அம்மாவுக்கு இருக்கிறது. இன்றைக்கு குர்பானி கொடுக்கிற குர்பானியினுடைய பங்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இருக்கிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அதனுடைய நன்மைகளில் பங்களிப்பு இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, குர்ஆன்ல அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான். நீங்க எதை செஞ்சாலும் முதன்மையான ஆளாக இருங்க, நல்ல காரியங்கள்ல முந்தி செய்யுங்க. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, வான அவ்வளுல் முஃமினீன், யா அல்லாஹ் நான் மூமின்கள்ல முதல் ஆளாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளுல் முஸ்லிமீன், யா அல்லாஹ் நான் முஸ்லிம்களில் முதல் ஆளாக என்னை ஆக்கி வை என்று சொன்னார்கள். வாழ்க்கையில் அமல்கள் செய்கிறது முக்கியம் அல்ல. எத்தனையோ நல்ல காரியங்களை நாம செய்வோம். ஆனா ஒரு நல்ல காரியத்தை நம்ம குடும்பத்துல, நமக்கு தெரிஞ்சவங்கள முதன்மையாக நம்ம ஆரம்பிச்சு வச்சோம் வைங்க. அல்லாஹ் அக்பர். உலகத்துல இன்னைக்கு வருஷம் வருஷம் காபாவுக்கு பொன்னாடை போர்த்துறாங்க, காபத்துல்லாவுக்கு பொன்னாடை போர்த்துறாங்க. ஆனா துப்பா என்ற ஒரு அரசர் தான் முத முதல்ல காபாவுக்கு பொன்னாடை போர்த்தினார். காபாவை கண்ணியப்படுத்துறதுக்காக பொன்னாடை போர்த்தியவர் யாருன்னா துப்பா என்ற ஒரு யமன் நாட்டினுடைய அரசர். அவர் எப்பமோ ஒரு தடவை அப்படி சுற்றுலாத்தலமாக வந்தவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்திற்கு முன்னால வாழ்ந்த ஒரு அரசர் அவர். அவர் வந்த இடத்துல காபாவை கண்ணியப்படுத்துறதுக்காக அதுக்கு மேல ஒரு பொன்னாடை போர்த்தினார். அது ஒரு சுன்னத்தானது, அது ஒரு நடைமுறையானது. இன்னைக்கு வரைக்கும் அந்த சுன்னத் அல்லாஹ் அக்பர் வருஷம் வருஷம் காபாவுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. நம்ம குடும்பத்திலேயே அப்படி இருக்கலாம். இது முத முதல்ல எங்க வாப்பா தான் ஆரம்பிச்சு வச்சாங்க, எங்க வாப்பாவுக்கு வாப்பா தான் ஆரம்பிச்சு வச்சாங்க. இப்படி ஒரு நல்ல காரியத்திற்கு முதல் ஆளாக இருக்கணும், முதன்மையாக இருக்கணும், அதை தூக்கி வைக்கக்கூடியவராக நாம இருக்கணும். அப்படி இருந்தால் அது நம் வாழ்க்கையில பெரிய பாக்கியம். நம்முடைய மௌத்துக்கு பின்னாலேயும் கூட அந்த காரியங்களுடைய கூலி, நற்கூலி நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். நாம ஒருத்தருக்கு சொல்லியிருக்கிறோம், நம்மளை பார்த்து ஒருத்தர் ஆரம்பிச்சிருப்பாரு, அவர் அவர் வாழ்க்கையில செய்வாரு, அவர் பார்த்து நாலு பேர் செய்வாங்க. இப்படியே அந்த அமல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்துல அந்த அமல்கள் அப்படியே தொடர்ச்சியாக ஆகிக்கொண்டே இருக்கிற பொழுது கியாமத்து வரைக்கும் அந்த அமல்கள். அல்லாஹ் அக்பர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல நன்மைகள் செய்யறது எப்படி நன்மைகள் தொடர்ந்து வருமோ, ஒரு பாவத்தை முதல்ல நம்ம ஆரம்பிச்சு வச்சுட்டோம்னு வைங்க, அந்த பாவத்தை பார்த்து அடுத்தடுத்த ஆட்கள் செய்கிற பொழுதும் அதனுடைய கூலிகள் வந்து பாவங்களும் வந்து சேரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல முத முதல்ல கொலை ஆரம்பிச்சு வச்சது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் காபில் தான். அவர் தான் முதல்ல கொலை செஞ்சார். அதுக்கு பின்னால கியாமத்து வரைக்கும் நடைபெறுகிற அத்தனை கொலைகளிலிருந்தும் ஒரு பங்கு அந்த பாவம் அவருக்கு போய்கொண்டே இருக்கும். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாவத்தை ஆரம்பிச்சு வைக்கிற பொழுது அதனுடைய குற்றம் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பது போல, ஒரு நல்ல காரியத்திற்கு நாம் முன்மாதிரியாக இருக்கிறோம், முதல் ஆளாக இருக்கிறோம், நாம் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறோம். நம்மளை பார்த்து நம்ம குடும்பம் செஞ்சாங்க, நம்ம குடும்பத்தை பார்த்து வேறு ஒருத்தர் செஞ்சாங்க, இப்படியே அந்த உலகத்தில் ஒரு அமல்கள் தொடர்கிற பொழுது மன்சன்ன சுன்னத்தன் ஹசனா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு நல்ல சுன்னத்தை நீங்க ஆரம்பிச்சு வச்சீங்க, ஒரு நல்ல நடைமுறையை ஆரம்பிச்சு வச்சீங்க, ஃபலஹு அஜ்ருஹா, அதனுடைய கூலி கிடைக்கும், வ அஜ்ரு மன் அமில பிஹா, அதை கொண்டு யாரெல்லாம் பின்னால செய்கிறார்களோ அவர்களுடைய கூலியும் கிடைக்கும். ஆனால் இவருக்கு யார் பின்னால செய்கிறாங்களோ அவங்க கூலி குறையாதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப என்ன சொல்ல வராங்க, வாழ்க்கையில அமல்களை நாம செய்யணும், நாம் முதல் ஆளாக இருந்து செய்யணும், முதன்மையானவராக இருந்து செய்யணும். இன்னைக்கு வரைக்கும் எத்தனை 200 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. ஆனா முத முதல்ல ஈமானை ஏற்றுக்கொண்டார் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு முத முதல்ல ஈமானை ஏற்றுக்கொண்டு பெரிய பாக்கியத்திற்குரியவர்கள். அப்ப அவங்களுடைய ஈமான், எத்தனை முஸ்லிம்கள் ஈமான் கொண்டாலும் எத்தனை மூமின்கள் இஸ்லாத்திற்குள்ள வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருவர்களுடைய ஈமானிலேயும் அதற்கான பங்களிப்பு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு இருக்கு. அவங்களுடைய ஈமானுடைய இடத்தை யாரும் தொட முடியாது. ஏன்? அவங்களுடைய கூலி மட்டுமல்ல, கியாமத்து வரைக்கும் வரக்கூடியவங்களுடைய ஈமானுடைய கூலி அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவி ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மடியில படுத்திருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தலை அப்படியே வருடிட்டே இருக்கிறாங்க. வானத்தினுடைய நட்சத்திரங்களின் பக்கம் அவர்களுடைய கவனம் செல்கிறது. நட்சத்திரங்கள் அப்படியே கூர்ந்து பார்க்கிறாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கை அது எவ்வளவு இருக்கும்? எண்ண முடியாத அளவுக்கு நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கை இருக்கும். இந்த எண்ணிக்கையினுடைய அளவுக்கு நன்மை செய்தவர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் இல்லை, என் தோழர்களில் இருக்கிறார். யார் இருக்கிறார்? அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கொஞ்சம் மனசுல ஏமாற்றம், என்ன தன்னுடைய தந்தையை சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. திரும்ப கேட்டாங்க, யார சொல்லலாம், அப்படியானால் அபூபக்கர் ரலியல்லாஹுவை பத்தி என்ன அபிப்பிராயம்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருச்சு உட்கார்ந்து சொன்னாங்க, ஆயிஷா, நான் சொல்லலையா, என் தோழர்களில் யாரோடையும் நீ அபூபக்கரை ஒப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. 1.25 லட்சம் சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அப்ப எந்த சஹாபியோடையும் நீ அபூபக்கரை ஒப்பிடக்கூடாது. ஏன் ஒப்பிடக்கூடாது? முத முதல்ல ஈமான ஆரம்பிச்சு வச்சவங்க அவங்க தான். அவங்க இடத்தை யாருமே தொட முடியாது. முதன்மையானவங்க, ஒரு காரியத்தை முதல்ல தூக்குனவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே அந்த இடத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. வாழ்க்கையில முதன்மையாக ஒரு காரியத்தை செய்கிறவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பெரிய கூலி அது. நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கேள்வி கணக்கே இல்லாம 70,000 பேர்களை சொர்க்கத்துக்கு அனுப்புகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் தலைமையை ஏற்றுக்கொண்டு 70,000 பேர்கள் அல்லாஹ் அனுப்புவாங்க. அப்போ ஒரு அமலை ஆரம்பிச்சு வைக்கிறதுங்கிறது, துவக்கமாக செய்யறதுங்கிறது, அதை பார்த்து எத்தனையோ பேர் செய்வாங்க, பின்னால எத்தனையோ பேர் கலிமா சொல்லுவாங்க. பின்னால இஸ்லாம் வளர்ந்த காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது தம் மனைவி ஹதீஜா அம்மாவை பத்தி நிறைய தடவை நினைவு கூறுவாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை பத்தி நிறைய நினைவு கூறுவாங்க. என் ஹதீஜா இருந்தா அப்படி செய்வாங்க, என் ஹதீஜா இப்படி செய்வாங்க, இப்படி எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மா வந்து எப்பொழுதுமே அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பாங்க. எந்த பேச்சு வந்தாலும் ஹதீஜா அம்மாவுடைய பேச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருவாங்க. எப்போ பின்னால அவங்க மூத்தா போய் ஒரு 10 வருஷத்துக்கு பின்னால நடக்கிற நிகழ்ச்சி. அப்போ எல்லா சந்தோஷமான நிகழ்ச்சிகள்ல, துக்கமான இதுல ஹதீஜா அம்மாவுடைய பேச்சு வராம இருக்காது. ஒரு குர்பானி கொடுத்தா கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜாவுடைய தோழிகளுக்கு கொடுத்து விட்டீங்களா, என் மனைவி ஹதீஜாவுடைய குடும்பத்துக்கு கொடுத்து விட்டீங்களா, இப்படி எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறது. சில நேரங்கள்ல ஆயிஷா அம்மா சொல்றாங்க, எனக்கு கூட சில நேரங்கள்ல கோபம் வரும், ரோஷம் வரும், எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்களேன்னு ஒரு நாள் நான் கொஞ்சம் ரோஷப்பட்டு, என்ன எப்போ பார்த்தாலும் அந்த கிழவியை பத்தியே பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை விட சிறந்த மனைவிமார்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை இல்லை, என் ஹதீஜாவினுடைய இடத்தை யாருமே நிரப்ப முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நீங்க ஆயிஷாவை ரசூலுக்கு பிடிக்குமா? பிடிக்கும். கேட்டாங்க, உலகத்துல யார் ரொம்ப பிடிக்கும் கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள், ஆயிஷாவை பிடிக்கும்னா மஹப்பத் உண்டு, நேசம் உண்டு. ஆனால் ஹதீஜாவுடைய இடத்தை தொட முடியுமான்னா ரலியல்லாஹு அன்ஹா தொட முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, ஆமனத்து பி இது கஃபரன்னாஸ், மக்கள் எல்லாம் என்ன காஃபிர்னு சொன்னப்போ என்ன முத முதல்ல என்ன நம்புனது ஈமான் கொண்டது ஹதீஜா தான். ஸல்லல்லாஹு பெண்கள்ல முத முதல்ல ஈமான தூக்கி வச்சது அவங்க தான். அவங்களுடைய இடத்தை உலகத்துல யாரும் பிடிக்க முடியாது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய நன்மையை என்ன முதல்ல ஈமான ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆமனத்து பி இது கஃபரன்னாஸ், மக்கள் எல்லாம் என்னை பொய்யர் என்று சொன்னார்கள், ஹதீஜா என்னை உண்மையானவர் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுக்கடுக்காக சொன்னார்கள். பொருளாதார நெருக்கடி இருந்த காலகட்டத்தில் ஏன் ஹதீஜா தான் எனக்கு என்ன செஞ்சாங்க, பொருளாதாரத்தை இந்த தீனுக்காக கொடுத்தாங்க. அதெல்லாம் தாண்டி அல்லாஹ் எனக்கு மக்கள் செல்வங்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறது ஹதீஜாவின் வழியாகத்தான் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மாவை பத்தி சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பின்னால் இப்போ இஸ்லாம் வளர்ந்துட்டு வளர்ந்த காலம், ஆனால் அன்றைக்கு இஸ்லாம் ரொம்ப நெருக்கடியான இருந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தினுடைய பொருளாதார வலிமை, அந்த நேரத்தினுடைய ஈமானிய வலிமை, அந்த நேரத்தில் தனக்கு உறுதியாக இருந்த வலிமை, வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்கிற பொழுது முதன்மையாக அந்த காரியத்தை நாம செய்யணும். முதல் ஆளா செய்ய முயற்சி பண்ணணும். முதல் ஆளாக செய்கிற பொழுது அது அல்லாஹ்ட்ட அதுக்கு பெரிய அங்கீகாரம் இருக்கிறது. வானவளும் மோமினி, நான் முதல் மோமினாக இருக்கணும், நான் முதல் முஸ்லீமாக இருக்கணும், இந்த காரியத்தில் முதல் ஆளாக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு காரியங்களிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சஹாபிகளை இதுல மோட்டிவ் பண்ணாங்க, இதுல மோட்டிவேஷனை உருவாக்குனாங்க, இதுல போட்டி மனப்பான்மையை உருவாக்குனாங்க, இதுல ஒருவர் ஒருவர் முந்தி செய்யுங்கன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சஹாபாக்கள் இதை எப்படியாவது நான் முதல்ல செஞ்சிடணும், இதை எப்படியாவது நான் முதல்ல பிடிச்சிடணும் என்று சஹாபிகளுக்கு மத்தியில இதுல ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சொன்னாங்க, நான் நேற்று இரவு சொர்க்கத்திற்கு சென்ற பொழுது அந்த சொர்க்கத்தில் முத முதல்ல காலடி தடமாக நான் பிலால் ரலியல்லாஹுவை பார்த்தேன். நான் ஸல்லல்லாஹு பிலால் ரலியல்லாஹுடைய காலடி சப்தத்தை நான் எனக்கு முன்னால சொர்க்கத்தில் நான் கேட்டேன் அப்படின்னா, அதுக்கான காரணம் கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான காரணத்தை சொன்னார்கள். முத முதல்ல வக்துக்கு பள்ளிவாசலுக்கு வருவது நீங்கள் தான். பள்ளிவாசலுக்கு முதல்ல ஆளா வர்றது அதற்கு பிலால் ரலியல்லாஹு. மஸ்ஜிதுக்கு முதல்ல வருவதற்கு முயற்சி பண்ணுவாங்க, முதல் இடத்தை பிடிப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க அதற்கு பிலால் ரலியல்லாஹு. அப்போ பள்ளிவாசலுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் முதன்மையாக வர காரணத்தினால் அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலேயும் நுழைகிற முதல் ஆளாக பிலால் ரலியல்லாஹு எல்லாம் தேர்வு செய்யும். வாழ்க்கையில் எந்த காரியமாக இருந்தாலும் எந்த அமலாக இருந்தாலும் அந்த காரியத்தை முத முதல்ல நாம துவக்கி வைக்கிற பொழுது அது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு உண்டான பாக்கியமாக இருக்கும். அதனுடைய இடம் தனித்துவமான. சஹாபிகளில் ஒவ்வொருவர்களும் இந்த காரியத்தில் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற நல்ல காரியத்தில் ஒரு சுன்னத்தை முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சவங்க, அந்த சுன்னத்தை காலமெல்லாம் தொடர்ந்து செய்பவர்கள், ஒரு அமலை முதல் முதலாக செய்பவர்கள். மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் நின்று தொழுகிற ரெண்டு ரக்காத்து முத முதல்ல யார் செஞ்சுட்டு அது ஒரு பெரிய பாக்கியமாக்குனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு, யார சொல்லலாம் மகாம் இப்ராஹிம்ல ரெண்டு ரக்காத்து தவாஃப் முடிச்சிட்டு தொழணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்ப அது இந்த உம்மத்துக்கு சுன்னத்தாயிடுச்சு. ஒவ்வொரு காரியங்கள்லையும் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அல்லாஹ்விடத்தில் பெரிய அங்கீகாரத்தை பெற்றுவிட்டது என்று சொன்னால் நாம் அந்த காரியங்களில் முதல்ல செய்யக்கூடியவர்களாக ஆகணும். எனவேதான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில சஹாபிகளுக்கு இந்த அடிப்படையை போதிச்சாங்க. ஒரு சுன்னத்தை நீங்கள் முதல்ல துவக்கி வைத்தால் அந்த சுன்னத் காலமெல்லாம் நடைமுறையில் இருக்குது. அந்த காரியங்கள் இன்றைக்கு வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு தூரத்திற்கு போற்றப்படுகிறார் என்று சொன்னால் காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல செஞ்சதுங்கிறது நிறைய வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு மனுஷத்தானே முத முதல்ல ஹத்னா செய்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் முத முதல்ல இந்த ஹத்னாங்கிறத சுன்னத்தை முத முதல்ல செய்தவர் உலகத்துல. அதே மாதிரி உலகத்துல முத முதல்ல மீசையை கத்திரித்தவர். அதே மாதிரி அக்குள் முடி போன்ற தேவையற்ற முடிகளை எடுக்கணுங்கிற சுன்னத்தை இதுபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சில சுன்னத்துகளை அல்லாஹ் கொடுத்து சோதிச்சான். அதை முத முதல்ல செய்பவராக ஆனார்னா வாழ்க்கையில் முத முதல்ல நரை என்பதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்துச்சு. நரைத்த முடிங்கிறது முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்படி முதன்மையாக முதலிடத்தை பிடிக்கிற முதல் குர்பானியாக, முதல் ஹஜ்ஜாக, முதல் தவாஃபாக, இப்படி வாழ்க்கையில நிறைய முதன்மைக்கு சொந்தக்காரர், முதலாவதாக செய்வதற்கு சொந்தக்காரர். எனவே செய்கிற அமல்கள் ரொம்ப முக்கியமானது. அதை விட ஒரு அமலை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான்னு சொன்னான், ஒரு காரியத்தை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய தோழிகிட்ட பேசுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய தோழிகிட்ட பேசுறாங்க. பேசும்போது சொன்னாங்க, நான் அந்நியர்கள்ட்ட இருந்து மறைஞ்சு வாழ்ந்துட்டேன், ஹிஜாபை பேணி வாழ்ந்துட்டேன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சின்ன மனசுல ஒரு சின்ன கவலை இருக்குது. என்னன்னா, நான் மௌத்தா போனதற்கு பின்னால என்னை கஃன் செஞ்சு என்னை கஃனோடு அந்நிய ஆண்கள் பார்ப்பார்களே அப்படிங்கிற அந்த கவலை எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தோழி அஸ்மா அவங்க சொன்ன வார்த்தை, அப்படியானால் உன் கஃனை கூட யாரும் பார்க்கக்கூடாதுங்கிற அளவுக்கு நீ வெக்கப்படுறன்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. என்னன்னா, அபிசீனியாவில் வந்து பெண்கள் இறந்துட்டா பெண்களுடைய உடலை கொண்டு வரும்போது ஒரு பெட்டிக்குள்ள, சிந்தூக்கு பெட்டிக்குள்ள வச்சு துணியை போட்டு மூடி கொண்டு வருவாங்க. அதை வேணா உனக்கு நம்ம அப்படி சுண்ணத்தாக்குவோமா அப்படிங்கிற மாதிரி அந்த நடைமுறையை இங்கே கொண்டு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, உண்மையில் நீங்கள் இனிமேல் அப்படி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிட்டாங்க, என் ஜனாசா அப்படித்தான் போகணுங்கிற மாதிரி தன்னுடைய தோழி அஸ்மாட்ட வசியத்து பண்ணிட்டாங்க. அப்போ முதல் முதல்ல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசா சுந்தூக் பெட்டிக்குள்ள வச்சு துணியை போட்டு மூடி கொண்டு வந்தாங்க. அது வரைக்கும் அரபுலகத்தில் அப்படி ஒரு பழக்கம் கிடையாது. அப்போ அப்பொழுது என்ன, சாதாரணமாக ஸ்ட்ரெச்சரில் ஒரு கட்டில வச்சு கொண்டு வருவாங்க, பகிரங்கமாக தான் கொண்டு வந்து ஜனாசா தொழுகை நடக்கும். அப்போ முதல்ல இந்த சுந்தூக்குக்குள்ள வச்சு ஒரு பெட்டிக்குள்ள வச்சு மூடி கொண்டு வர இந்த சுன்னத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவினுடைய வெட்க உணர்வால் இந்த உம்மத்துக்கு கிடைச்ச சுன்னத்து தான். ஆனால் அந்த சுன்னத்து நடைமுறை இன்றைக்கு வரைக்கும் இந்த உம்மத்துல தொடருதுன்னு சொன்னா, அப்போ இந்த சுன்னத்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ ஒரு காரியத்தை அவங்க செய்யறாங்க, வெட்க உணர்வால் ஆரம்பிச்சு வைக்கிறாங்க, அல்லாஹ் அதை கபூல் செஞ்சான், அதை ஏத்துக்கிட்டான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த சுன்னத்து இந்த உலகத்துல நடைமுறையா இருக்கு. அல்லாஹுடைய விஷயங்கள்ல நாம விளங்கணும். சஹாபிகள் இப்படி ஒவ்வொருவர்கள் குபைப் ரலியல்லாஹு தூக்கு மேடையில நிறுத்தினாங்க. தூக்கு மேடையில அவரை ஏத்துறதுக்கு முன்னால கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க. தனக்கு தெரிஞ்சே மூத்தாக போறங்கிற தெரிஞ்சதற்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குபைபிட்ட கேட்கும்போது குபைப் சொன்னாரு, எனக்கு 2 ரக்காத்து தொழுகிறதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. 2 ரக்காத்து தொழுகிறதுக்கு அனுமதி தரப்பட்டுச்சு. தொழுது முடிச்சுட்டு தூக்கு மேடையில் ஏறினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல முத முதல்ல மௌத்துக்கு முன்னால 2 ரக்காத்து தொழுதுட்டு மௌத்தாகணுங்கிற சுன்னத்தை தந்தவங்க குபைப் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையில் இப்படி ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு அமல்களும் நாம முதன்மையாக முதல் ஆளாக நாம் அதை செய்யும் போது அல்லாஹ் தஆலா அதுக்கு பின்னால கியாமத்து வரைக்கும் அந்த அமல் நம்மளை பார்த்து யார் செய்கிறாங்களோ, அவங்கள பார்த்து யார் செய்கிறாங்களோ, இதிலிருந்தான கூலிகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கும் என்கின்ற பாடத்தை தான் நபியுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையினுடைய தத்துவங்களும் யதார்த்தங்களும் நமக்கு புரிய வைக்குது. எனவே வாழ்க்கையில நல்ல காரியங்களுக்கு முதன்மையாக இருப்போம், முந்தி செய்வோம். அதனுடைய கூலிகள் அல்லாஹ்விடத்தில் நாம் கியாமத்து வரை தொய்வின்றி தொடர்ந்து பெறுவதற்கு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.